எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் சொற்களின் ஒழிப்பை கண்டுபிடிச்சு அதுலேருந்து ஒரு பகுதிக்கான ஒழிப்பு என்னன்னு படிக்க போகிறாங்க பார்க்கலாமா இப்போ நான் ஒரு சொல் எழுதுவேன் அது நல்லா பாருங்க இது என்னமா இது செம்பருத்தி இது செம்பருத்தினா வேண்டாம் ஒன்றாவது என்ன சரி இது வாழைப்பூ இது என்னது முதல் வகுப்பு இரண்டாவது வகுப்பு மட்டும் சொல்லட்டும் மத்தவங்க காத்துருங்க இது என்னமா இது இது கை கை தட்டுப்பான் இது என்னமா சொல் கண்டுபிடிச்சிட்டீங்க இப்ப ரெண்டு சொற்கள் சேர்ந்து ஒரு சொல் உருவாக போகுது அத மூன்றாம் வகுப்பு குழந்தைகள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு பாக்கலாம் பாக்கலாமா இதே என்னம்மா கைக்கிறதுக்குள்ள கை தருங்க